தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் விரும்பி வந்திருக்கீங்க. நிறைய வேலையில இருக்கீங்க, ஆனா விவசாயம் செய்யணும்னு விரும்புறீங்க. ஏங்க விவசாயத்து மேல உங்களுக்கு விருப்பம் இருக்கு? ஒருத்தர் ரெண்டு பேர் பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்மளோட உயிர் சார், அதை பாதுகாக்கணும்.
அது உங்க உயிரா?
ஆரோக்கியம்
அப்புறம் ஏன் டாக்டர் கிட்ட போறீங்க?
ஆரோக்கியத்துக்காக.
ஆரோக்கியத்துக்காக விவசாயமா?
ஆமா, நம்மளே விவசாயம் பண்ணி நம்மளே சாப்பிடலாம்ல, மத்தத டிபெண்ட் பண்ண வேண்டாம்.
மத்தவங்க செஞ்சு ஆரோக்கியமா செய்ய மாட்டாங்களா? அவங்களும் அதான் சாப்பிட்றாங்க.
இல்ல, ஆனா நிறைய இதுலலாம் போடுறாங்கல்ல.
சந்தேகம்.
அது போடாம செஞ்ச ஆரோக்கியம், அதனால நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதனால விவசாயம் தான் என்னன்னு தெரியணும்னு வந்திருக்கீங்க. வேற ஏதாவது இருக்கா?
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரே சொல்லியிருக்கார்.
ஆமா.
இந்த உலகத்தில் என்ன தொழில் செஞ்சாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, அனைத்து உயிர்களுக்கும் உணவு தான் முதன்மையாக இருக்குது.
ஆ.
உணவு, உடை, உறைவிடம்னு சொல்கிறாங்க.
ஆ.
ஸோ அதனால் அந்த உணவை தர்றது விவசாயம் தான். ஸோ அதனால் இந்த விவசாயத்தை பற்றி கற்றுக்கணும்.
சரி, ஓகே. ம், சரி. ஓ, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார். அதனால எல்லா தொழிலும் தொழில், வேளாண்மை வந்து தொழில் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
தொழில் இல்லை, அது வந்து கலை.
கலை, வேளாண்மை வந்து கலை, உழவுங்கிறது கலை, விவசாயம் என்பது ஒரு கலை அப்படின்னு சொல்றீங்க. வேற யாராவது சொல்ல விரும்புறீங்களா? நான் பேசலாமா? உண்மையில விவசாயம் எதுக்காக செஞ்சோம்? உணவுக்காக அப்படின்னு உலகம் பூரா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விவசாயத்தை செஞ்சு ஏதாவது குப்பையில கொட்டவா, கடல்ல கொட்டவா? விவசாயம் செஞ்சா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயம் செஞ்சது பூமியில் நீரை உருவாக்குவதற்காக. நிறைய விஷயம் நம்மளுக்கு புரியாம அல்லது தப்பாவே சொல்லி கொடுப்பாங்க, நம்ம நம்பிடுவோம். என்ன நம்பிடுவோம்? ஒண்ணு சொல்லிட்டான், செத்து போனா ஏன் செத்து போனான்னு சொல்றாங்க, செத்து போயிட்டா என்னன்னு சொல்றாங்க, அவர் செத்து போயிட்டாரு அப்படின்னு இதுக்கு என்னன்னு சொல்லுவாங்க?
உடம்புல உயிர் இல்லை.
உசுறு இல்லைன்னுவாங்க. உசுரை யாராவது பார்த்துருக்கோமா? இப்படிதான் எதிரிக்கு புரியாத மாதிரியே பேசிடுறது. மூச்சு விடா மூச்சு விட மாட்டாயா செத்து போனான்னு சொன்னா புரிஞ்சிடும். ஒரு குழந்தைகிட்ட சொல்றீங்க, பாரு இனிமே ஒரு மூச்சு விட மாட்டாரு, புரிஞ்சிடும். அவன் உடம்புல சூடே இருக்காது, சில்லுட்டு போயிடும். செத்து போனதுக்கு அப்புறம் பசியும் தாகமும் இருக்காது. அப்ப இதெல்லாம் உயிர் இருக்கிறதுக்கு ஆதாரம், ரைட்டா? ஒண்ணு மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கணும், கோமா ஸ்டேஜில் உயிரோட இருப்பான், ரைட்டா? அடுத்தது சூடு இருக்காது. உண்மையில செத்து போன உடம்பு சில்லுட்டு போனோம், அப்போ உடம்புல இருக்கிற வெப்பம் அதான் ஆற்றல், அது அழிஞ்சு போயிடும். பசியும் தாகமும் இல்லை. ஒரு வேலைக்குள்ள பசியும் தாகமும் இல்லைன்னா முளைக்காது. செத்து போனதுக்கு அப்புறம் பசியும் தாகமும் இருக்காது. அப்போ உயிர்த்தலுக்கு பசியும் தாகமும் அவசியம். இது மாதிரி சொன்னா புரியும் இல்லையா? இப்ப எல்லாருக்கும் புரியும். இதுக்கப்புறம் பசியும் தாகமும் இருக்காது, அக்கா மூச்சு விட மாட்டாரு, அல்லது சூடு இருக்காது உடம்புல, சிருட்டு போயிட்டு அப்படிம்பாங்க. இது மாதிரி புரியறது மாதிரி சொன்னா புரியும். விவசாயம் செய்யறது என்ன சொல்லுவோம்? உணவுக்காகன்னு சொல்றோம். உணவுங்கிறது தண்ணி இல்லாம பண்ண முடியுமா? பூமியில விவசாயம் செய்யணும்னா அந்த இடத்துல தண்ணீர் வேண்டும்.
நீரை உருவாக்குவதற்காக விவசாயம். நீரை உருவாக்குவதற்காக. தண்ணீர் எப்படி உண்டாகுது? பூமியில மழை பெஞ்சா தண்ணி கிடைக்கும். மழை எப்படி பெய்யும்? தானாதான் பெய்யும் அப்படின்னு இது வரைக்கும் எல்லாரும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்மளும் அப்படிதான் நம்பணும். அப்புறம் இருபது முப்பது வருஷமா மழையே இல்லை, ஏன் ஏன்னு கேட்டாங்க தெரியல. பூமியில தண்ணி இயற்கைன்னு சொல்லி கொடுத்தாங்க. பூமியில தண்ணியை காணும், பூமியில தண்ணியை காணும். ஏன் தண்ணி இல்லாம போச்சு? முதல்ல இயற்கைன்னு சொல்லி கொடுத்து எடுத்துக்கிட்டே இருந்தோம். இப்ப பூமியில தண்ணி இல்ல. இயற்கைன்னா இருக்கணும்ல, ஏன் இப்ப இல்ல? அது உண்மையில் சேமித்து வைக்கப்பட்ட தண்ணீர். நம்முடைய முன்னோர்கள் தண்ணீரை உருவாக்கி பூமியில சேர்த்து வச்சாங்க, அது அழிஞ்சு போச்சு. ஆனா இந்த இப்ப உள்ள விஞ்ஞானிகள் என்ன சொன்னாங்க? தண்ணீர் பூமியில் இயற்கைன்னு சொல்லி மோட்டார் பம்பு செட்டெல்லாம் போட்டு உறிஞ்சி எடுத்துட்டு இருந்தோம். தண்ணீரை பூமியில எப்படி சேர்க்கறதுன்னு இப்ப உள்ள விஞ்ஞானிகளுக்கு தெரியல. தண்ணீர் ஏன் பூமியில இயற்கைன்னு சொன்னோம், இப்ப ஏன் அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியல. மழை ஏன் பொழியலைன்னு தெரியல. மழை எப்ப பெய்யுங்க? மழை பெய்யணும்னா என்ன செய்யணும்? மழை பெய்யணும்னா என்ன செய்யணும்?
மரங்கள் வளரணும்.
மரங்கள் நடணும். எத்தனை பேர் மரம் நடணும்? கை தூக்குங்க. மரம் வச்சா மழை பெய்யும்னு சொல்றாங்களா? கை தூக்குங்க, பயப்படாம தூக்குங்க கைய. கிட்டத்தட்ட மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு மூணு எட்டு ரெண்டு பத்து ஒண்ணு பதினொன்னு, மொத்தம் பதினெட்டு பேர்ல பதினோரு பேர் மரம் வச்சா மழை பெய்யும்னு தெரியும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் மரம் வச்சா மழை பெய்யும்னு? எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? விஞ்ஞானிகள் சொன்னா நம்ம நம்பிடணும், டாக்டர் சொன்னா ஒத்துக்கணும். இப்படி நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோம். உண்மையில மேகம் இருந்தா மழை பெய்யுமா? மரம் வச்சா மழை பெய்யுமா? மேகம் இருந்தாதான் மழை பெய்யும். மேகங்கிறது நீராவி. நிறைய மேகம் இருந்தா நிறைய மழை பெய்யும், கொஞ்சோண்டு மேகம் இருந்தா கொஞ்சோண்டு மழை பெய்யும். நிறைய நீராவியை உருவாக்கி நீராவி உயரமா போனா மேகமாகும். மரத்துக்கும் கீழே ஈரம் இல்லைன்னா மரமே செத்துரும். நிலத்துல தண்ணி வச்சா சீக்கிரம் ஆவியாகுமா? கடல்ல குளத்துல தண்ணி இருந்தா சீக்கிரம் ஆவியாகுமா? கடல்ல குளத்துல இருந்தா தான் சீக்கிரம் ஆவியாகும். பூமியில தண்ணி ஊத்துனா சீக்கிரம் ஆவியாகாதா? தரையில ஊத்துற தண்ணீர் சீக்கிரம் ஆவியாகுமா? குளத்துல கடல்ல ஊத்துற தண்ணீர் சீக்கிரம் ஆவியாகுமா? ஏன்னா இங்க சூடு அதிகம். இதனால சுத்தமா வெறும் தரையில தண்ணியை நிறுத்தலாம். பெய்யுற அவ்வளவு மழை தண்ணியும் நிறுத்தலாம் வெறும் தரையில. அவ்வளவு தண்ணியும் கோடை காலத்துல அவ்வளவு தண்ணியும் ஆவியாயிடும். ஏன்னா பெய்யுற மழையெல்லாம் தேக்கி நிறுத்தினா என்ன செய்யும்? கோடை காலம் வந்து ஆவியாகும் தானே. இப்ப சாதாரணமா மழை பெஞ்சா எல்லாம் கடலுக்கு ஓடிடும் தானே, மேட்ல இருந்து பள்ளத்தை நோக்கி. பூமியிலேயே பெரிய பள்ளத்துக்கு என்ன பேரு? கடல்னு பேரு. கடலை நோக்கி எல்லா தண்ணியும் ஓடிடும். அப்ப நிலத்திலேயே தண்ணியை நிறுத்தணும். தரையில நிறுத்தினாதான் தண்ணீர் சீக்கிரம் ஆவியாகும்.
அப்படின்னுட்டு பெய்யற தண்ணீரெல்லாம் தரையிலேயே தேக்கி நிறுத்தணும். இதுக்காக தான் வரப்புங்கிற ஒண்ண உயர்த்தணும். அங்க மரமெல்லாம் கிடையாது. வரப்பு உயர்த்தின பூமியில தண்ணியை நிறுத்தினா நிலத்துக்கு மேல பூமியோட ஈர்ப்பு விசையோட உள்ள போச்சு அந்த தண்ணீர். அந்த தண்ணீர் தான் கோடை காலத்துல பாலம் பாலமா பூமி பொழந்துக்கிட்டு அவ்வளவு தண்ணீரும் ஆவியாச்சு. அப்ப மேகங்கள் உண்டாச்சு, மழை பொழிஞ்சுது. வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன, மேக கூட்டங்களை உருவாக்குகின்றன. மரத்துக்கு கீழே ம ஈரம் இல்லாட்டினா மரமே செத்து போயிடும். இவ்வளவு தண்ணியை தேக்கி வச்சீங்கனாலும் மரம் செத்துரும். நெல் வயல்ல நாலு அடி அஞ்சு அடி ஆறு அடி வச்சா கூட தண்ணி நிற்கும். நெல்லு சாகவே சாகாது. தண்ணியிலே நின்று தண்ணியிலே ஏந்திரிச்சு விளையிற தானியம் நெல்லு. கோடை காலத்துல அந்த பாலம் போல பாலம் பாலமா அந்த நிலம் பொழந்துக்கிட்டு ஆவியாயிரும், ஆவியாயிரும். அது மாதிரி மரங்களுக்கு கீழே ஈரம் இல்லாட்டினா மரங்கள் செத்துரும். ஆக வேளாண்மை என்பது நிலத்திலே நீரை நிறுவ நிறுத்துவதற்காக, மேக கூட்டங்களை உருவாக்குவதற்காக, பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துவதற்காக. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய தப்பாவே நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம், தப்பாவே சொல்லி கொடுக்குறாங்க. சரியா? கண்ணாடி போட்டா கண்ணு தெரியுதா இல்லையா? கண்ணு தெரியலன்னா எல்லாருக்கும் அவங்க கண்ணால பாக்குறாங்களா கண்ணாடியால பாக்குறாங்களா? கண்ணால தான் பாக்குறாங்களா? கண்ணாடியை காட்டிட்டு பார்க்க சொல்லுங்களேன். கண்ணாடியை போட்டுக்கிட்டே கண்ணால தான் பாக்குறான்னு சத்தியம் பண்ணுவாங்க. கண்ணாடியை காட்டிட்டா கண்ணு தெரியலன்னு சொல்லுவாங்க. கண்ணாடியை மாட்டி விட்டு கண்ணு தெரியுது பாருன்னு சொன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் கண்ணால பார்க்கவே மாட்டாங்க. உண்மையா இல்லையா? அதனால இவ்வளவு கண்ணாடி எப்படி விற்கும்? கண்ணால பாக்குறதே இல்ல, கண்ணாடியை போட்டுக்கிட்டு கண்ணு தெரியுதும்பாங்க, கண்ணால பார்க்கவே மாட்டாங்க. இது மாதிரியே நிறைய அறிவியல் பேரால, மருத்துவத்தின் பேரால, உண்மையின் பேரால நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் மாத்திக்கலாம், உண்மை என்னன்னு பார்க்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.